ஹோமத்தில் இடப்படும் பொருள்களும் அதன் பலன்களும். ஹோமம் நடைபெறும்போது போடப்படும் திரவியங்களின் விவரமும் அதனால் கிடைக்கும் பலன்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. விளாம்பழம் நினைத்த காரியம் ஜெயம். கொப்பரை தேங்காய் சகல காரியமும் சித்தி. இலுப்பைப்பூ சர்வவசியம். பாக்கு பழம் ரோக நிவர்த்தி. மாதுளம்பூ வாக்கு பலிதம். நார்த்தம்பழம் திருஷ்டி தோஷ நிவர்த்தி. பூசணிக்காய் சத்ருநாசம். கரும்புத்துண்டு நேத்திர ரோக நிவர்த்தி. பூசணி கரும்பு துண்டு சத்ரு நாசம் எதிலும் வெற்றி. துறிஞ்சி நாரத்தை சகல சம்பத்து விருத்தி. எலுமிச்சம்பழம் சோக நாசம் கவலை தீர்த்தல். நெல் பொறி பயம் நீக்குதல். சந்தனம் ஞானானந்தகரம். மஞ்சள் வசீகரணம். பசும்பால் ஆயுள் விருத்தி. பசுந்தயிர் புத்திர விருத்தி. தேன் வித்தை சங்கீத விருத்தி. தேங்காய் பதவி உயர்வு. பட்டு வஸ்திரம் மங்கள பிராப்தி. அன்ன பக்ஷணம் சஞ்சலமின்மை சந்தோஷம். சமித்துகள் அஷ்ட ஐஸ்வர்யம் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும். சௌபாக்கிய திரவியங்கள் பட்டுப்புடவை, பட்டுத்துணி, குங்குமச்சிமிழ், சீப்பு, மஞ்சள், புஷ்பம், எலுமிச்சம்பழம், வெற்றிலை, பாக்கு, நெத்துக்காய், கிராம்பு, லவங்க சாமான். ஸ்ரீ அஷ்டலட்சுமி கட்டாட்சம் பெறவும் தீர்க்க சுமங்கலி பிராப்தி பெறவும் அருள் புரியுறதுங்க.